அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிறேன் பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஆம்னி கேட்டிங்க. ரெண்டு வண்டி வந்துருக்கு சார். ஆம்னி வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோட் பெயிண்ட் பண்ணணும், எஃப்சி இன்சூரன்ஸு ரெனியூல் பண்ணணும், டிங்கரிங் பெயிண்டிங் ஒரு 10 ரூபா, எஃப்சி இன்சூரன்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா, 20 ரூபா செலவு இருக்குது. 2010 சிங்கிள் ஓனர் MPF TN 23 நம்ம லோக்கல் வண்டியா சார். வண்டி பார்த்துங்க. 2010 சிங்கிள் ஓனர். நீ பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருந்தாக்கா ஒரு 1.30 1.35 கிட்ட சொல்லுவாங்க. TN 23 நம்ம வேலூர் வண்டியை, ஒரே ஓனர், MPF, original பாடி, ஒன்றும் ரீபெயிண்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் ஆகலை. நம்ம எடுத்து இப்போ பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த டிங்கரிங் ஒர்க்கு, பெயிண்டிங் ஒர்க்கு மொத்தமே சேர்த்து ஒரு 25 ரூபா வச்சிங்கன்னா அது மைனஸ் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். வண்டி பார்த்துங்க. உங்களுக்கு 2010 single owner, FC insurance live எல்லாமே லைவில் ஒரு தெளிவான வண்டினாக்கா 1,35,000 ரூபா, 30,000 ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி வெறும் 90,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். கிட்டத்தட்ட ஒரு 40,000 ரூபாய் கிட்ட கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். எடுத்து போய் tinkering, painting, FC insurance, DO எல்லாம் சேர்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் வேணுன்றவங்க இந்த வண்டி நல்லாயிருக்கும். இன்ஜின் சூப்பராக இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே BEST LOW BUDGET BALA CARSனு உங்கள் ஆஃபீஸ்க்கு இதை நீங்கள் வாங்க முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். இன்னொரு ஆம்னி பார்த்தீங்கன்னா 2005 சார். அது எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. இந்த வண்டி நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள்.